ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று நான் முருகனுடைய திருக்கல்யாணம் பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். கடந்த ஒரு வார காலமாக சஷ்டி விரதம் நடந்தது. பக்தர்கள் அனைவரும் பயபக்தியோடு விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டி வழிபட்டனர். இந்த கந்த சஷ்டியில் வழிபட்டால் குழந்தை பேர் உண்டாகும் என்பது ஐதீகம். எனவே பக்தர்கள் அனைவரும் குழந்தை இல்லாதவர்கள் முருகப்பெருமானை மிகவும் பயபக்தியோடு இந்த கந்த சஷ்டியில் வழிபட்டனர். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் கந்த சஷ்டி விரதம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நேற்று சூரசம்ஹாரம் நடந்தது. இது அறுபடை வீடுகளில் திருத்தணி தவிர மற்ற 5 படை வீடுகளிலும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா முருகப்பெருமான் ஆலயங்களிலும் சிவன் கோயிலில் உள்ள முருகருடைய ஆலயங்களிலும் இது மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. சூரபத்மனை அன்று நம்முடைய முருகன் வதம் செய்தான். அதன் பின்பு முருகனுக்கு மிகவும் விமர்சையான வரவேற்பு தேவர்களால் கொடுக்கப்பட்டது. தேவர்கள் அனைவரையும் சூரபத்மன் சிறைப்பிடித்து சிறையில் அடைத்து வைத்திருந்தான். அவர்களை நம்ம முருகன் சிறையிலிருந்து மீட்டான். பின்பு தேவர்களின் அதிபதியான இந்திரதேவன் தன்னுடைய மகள் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். அந்த திருமண நாள்தான் எல்லா அறுபடை வீடுகளிலும், அதாவது திருப்பரங்குன்றத்தில் மிகவும் விமர்சையாக நடைபெறும். இந்த அறுபடை வீடுகளில் வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து எல்லா அறுபடை வீடுகளிலும் முருகனுடைய திருமணம் இனிதே நடைபெற்றது. அது இந்த அறுபடை வீடுகளில் மட்டுமல்லாமல் எல்லா சிவாலயங்களில் இருக்கும் முருகர் கோயில்களிலும் மற்றும் மிகப்பெரிய சிவன் முருகர் தலங்கள் எத்தனையோ இருக்கிறது. மருதமலை இருக்கிறது, சிறுவாபுரி முருகன் கோயில் இருக்கிறது, இன்னும் நிறைய சிக்கல் முருகன் கோயில் இருக்கிறது, இன்னும் நிறைய முருகர் தலங்கள் இருக்கின்றன. ரத்னகிரி முருகர் தலம் கூட இருக்கிறது. எல்லா தலங்களிலும் முருகருக்கு திருக்கல்யாணம் வள்ளி தெய்வானோடு மிகவும் சிறப்பாக நடந்தேறியது. மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். எல்லா கோயில்களிலும் இந்த திருமணம் முடிந்து விருந்து தடபுடலாக பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டது. முருகன் திருக்கல்யாணம் பார்த்தால் கல்யாணம் ஆகாத காளையருக்கும் கன்னியருக்கும் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அதாவது பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேர் கிடைக்கும். பட்டம், பதவி, வேலைவாய்ப்பு, வெளிநாடு வேலைவாய்ப்பு, வீடு, வாகனம் எல்லா யோகமும் உண்டாகும். முருகனுடைய அருளை பெற எல்லோருக்கும் முருகன் அருள் பெற நான் என்னுடைய தலவாணிமுத்து சாமி சார்பாக, ஜோதிடம் சார்பாக உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.